பேதுரு ஒரு இடத்துல போய் பிரசங்கம் செய்யும் பொழுது அங்கிருந்த முதல் முதலிலே பேதுருவினால் தான் புறஜாதிகளுக்குள்ள வந்துட்டு பரிசுத்த ஆவியானவர் வந்தாராமா. அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகள் பத்தாம் அதிகாரத்துல சொல்லப்படுது. பேச தெரியாத படிப்பறிவில்லாத பேதுரு, அவனுக்கு தேவன் ஒரு விஷயம் காட்டுறாரு, பெரிய வலைய காட்டுறாரு. அதுல இந்த தேசத்துல இருக்கிற எல்லா மிருகங்களும் இருக்கு. அதை ஆண்டவர் காட்டிட்டு எல்லாவற்றையும் அடித்து புசின்னு சொல்றாரு. பேதுரு வெடவெடத்து போறான். என்ன ஆண்டவரே, மீனை மட்டும் தின்னுட்டு இருந்த ஆள் நான், அங்கிருந்த ஆடுகளை சாப்பிட்டு இருந்தவன், எனக்கு அது மட்டும் தான் தெரியும் கறின்னு, எல்லாத்தையுமா இதையுமா, ஐயோ ஆண்டவரே வேண்டான் போது அவர் காட்டின விஷயம் என்னன்னா, எல்லாம் என்னால் படைக்கப்பட்டது, எல்லாவற்றுக்கும் நான் தேவன் என்பதை காட்டுறாரு. அப்போ உடனடியா சொல்றாரு, ஒருவன் உன்னை வந்து சந்திப்பா ஒரு கூட்டம், அவர்களோடு நீ அந்த தலைவன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாரு. அவன் அங்க போறான். போகும்பொழுது அந்த தலைவன் என்ன தெரியுமா செய்யறான், அவனுடைய காலிலே சாஷ்டாங்கமாய் விழுந்தானாமா. ஏன்னா அவனுடைய அபிஷேகம் அந்த மாதிரி. அவன் கண்டடைந்த கிறிஸ்து, அவர் கண்டடைந்த வாசல் அவனுக்குள்ள ஒரு அபிஷேகத்தை கொடுத்துருந்துச்சு. உடனடியா அங்க போய் நின்னு என்ன தெரியுமா செய்ய ஆரம்பிக்கிறான், பிரசங்கிக்காரன் பேச ஆரம்பிக்கிறான். பேச தொடங்கி கிறிஸ்துவின் மகிமையை சொன்ன உடனேயே பேச பேச நம்ம எல்லாம் வந்துட்டு இங்க நம்மளுக்கெல்லாம் எப்படி ஜபம் பண்ணணும், ஜபம் பண்ணும் பொழுது ட்ரம்ஸ் அடிச்சு எந்து எந்து ஆக்கணும், எந்தூசியாசம் பண்ணணும், கிட்டார் அடிச்சு கீபோர்டை வாசிச்சு ட்ரம்ஸ் அடிச்சு அப்படியே நம்மளுடைய அந்த அப்படி ஒரு ஹைப்பை கிளப்பணும், ஒரு புகையை போட்டு லைட்டிங்கை போட்டு அதெல்லாம் பண்ணாதான் நமக்குள்ள என்ன ஒரு பரிசுத்த ஆவி வரும். அங்க இருந்து மைக்ல கத்தணும் ஓன்னு கத்துனாதான் நம்ம குதிப்போம் இங்க பரிசுத்த ஆவியில. அன்னைக்கெல்லாம் அப்படி வரல. பேதுரு பேசி கொண்டிருந்தான். பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே உண்மையிலே வாசலை கண்டடைந்தார்கள். யாரு? புறஜாதிகளாமா. புறஜாதிகள் அங்க கூடியிருந்தவங்கள தேவனுடைய வாசலை கண்டடைஞ்சிட்டாங்க, கிறிஸ்துவின் ரட்சணியத்தை கண்டடைஞ்சிட்டாங்க. உடனே என்னாச்சு தெரியுமா? ஆவியானவர் அவர்களுக்குள்ள இறங்கிட்டாராமா. ஆவியானவர் இறங்கி அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு அப்போஸ்தலர்ல எழுதப்படுது. ஆவியானவர் இறங்கி ஆவியானவருடைய அந்த வரத்தை பெற்றுக் கொண்டாங்களாமா அங்க இருந்தவங்க எல்லாம். அப்போ ஆச்சரியப்பட்டாராமா, என்னடா இது, விருத்த சேதனம் பண்ணப்பட்ட ஆவிக்குரிய சபையில் இருந்தவர்கள் மாத்திரமே கிறிஸ்துவை உடையவர்கள். ஆவிக்குரிய சபை அது. அவன் நினைச்சிட்டு இருந்த ஆவிக்குரிய சபை என்ன தெரியுமா? விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்கள் மாத்திரம் தான் பெர்ஃபெக்ட். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா ஆவிக்குரிய சபை, இது இது தவறு கிடையாது. நம்மளுடைய ஊருக்குள்ள அத்தனை பேரையும் முட்டாளாக்கி வச்சிருக்கிற முட்டாள் கூட்டத்துடைய ஒரு ஒரு வார்த்தை தான் இது, ஆவிக்குரிய சபை, ஆவி இல்லாத சபை. எவன் ஒருவன் ஆவிக்குரிய சபை என்று தன்னை அடையாளம் காட்டுறானோ அந்த இடத்துல எந்த ஆவியும் கிடையாது வேதாகமத்தின் பிரகாரம். அங்க பிசாசின் ஆவிதான் இருக்கும். கிறிஸ்துவம் என்பது பொதுவானவரா இருக்காரு. அதனாலதான் பேதுருவுடைய அந்த அந்த சுயநலத்தை, அந்த அந்த மூடத்தனத்தை அவன் அதுல இருந்து வெளியே வரணுன்றதுக்காக அந்த கொர்நேலியுனுடைய அந்த வீட்டில ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சு புறஜாதிகளுக்கு பரிசுத்த ஆவியானவரை வர வச்சிடுறாரு. புறஜாதிகளுடைய சரீரத்திற்குள்ள போயிடுறாரு. அப்ப இப்ப சொல்லுங்க, புறஜா இப்போ பரிசுத்த ஆவி, ஆவிக்குரிய சபை எங்க இருக்கு? சபையில உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு மாற்றமா? இல்லையே, புறஜாதிகளுக்கும் வந்துருச்சு. அப்ப எப்படி நிர்ணயிப்பீங்க இதை ஆவிக்குரிய என்று? அப்ப இந்த இடம் அந்த இடம்னு சொல்ல முடியுமா? இந்த சரீரம் அந்த சரீரம்னு சொல்ல முடியுமா? விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களுக்கு மாத்திரம்தான் கிறிஸ்துன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தா பேதுரு. அவனை புரிய வைக்கணும். அவனுடைய மூடத்தனத்தை, அவனுடைய முட்டாள்தனத்திலிருந்து அவனை விடுதலையாக்கி கிறிஸ்துவை உலகறிய செய்யணுன்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அற்புதம் தான் இந்த அற்புதம். ஆனா அந்த இடத்துல இருந்து துவங்கிச்சு. ஆனா நம்ம ஊருக்குள்ள என்ன தெரியுமா மாத்திட்டு இருக்கோம்? மறுபடியும் பழைய நிலைமைக்கு பேதுருடைய முட்டாள்தனத்துக்குள்ளேயே போயிட்டு இருக்கோம். ஆவிக்குரிய சபை என்ற அடையாளம் காட்டுறோம். நல்லா கவனமா கேளுங்க. தேவனுடைய வாசலை கண்டடைந்தவர்கள், தேவனுடைய இரட்சணியத்தை கண்டடைந்தவர்கள், இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் ஏற்றுக்கொண்டவர்கள் எந்த இடத்தில் கூடினாலும் அது ஆவிக்குரிய சபையே. ஹல்லேலூயா. அது ஆவிக்குரிய சபை.